மூணாம் வசனம் வாசிங்க. ரெண்டு மூணு.
கடல் கண்டு விலகி ஓடிற்று, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது.
ஆண்டுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிற ஆண்டவர். அவர் கடலையும் காற்றையும் என்ன பண்றாருங்க? அமைதிப்படுத்துகிற ஆண்டவர். பழைய ஏற்பாடு நாட்களையும் கடல்களையும் அசைத்தது நம்ம பார்த்தோம். புதிய ஏற்பாடு நாட்களையும் தேவன் செய்த நன்மைகளை என்ன பண்ணுங்க? கடல்களையும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்து பார்த்தோம். தாவீது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்ததை என்ன பண்றாருங்க? மறுபடியும் மறுபடியும் ரீபில் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறார். ஏற்பாடு இயற்கைகள் எப்படி அவர் அசைச்சாரு, தேவன் எப்படி மகத்துவங்களை செஞ்சாருன்னு அந்த தாவீது என்ன ஒவ்வொரு முறையும் தியானித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்ட தியானம் என்ன பண்ணுங்க? செய்யணும். காற்றும் கடலை அதட்டின தெய்வம் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணாருங்க? யோர்தான் நதியை ரெண்டா பிளக்க வச்சாரு, செங்கல் ரெண்டா பிளக்க வச்சாரு, யோர்தான் ரெண்டா பின்வாங்கி போன வசனம் வாசிச்சு இல்லைங்களா? இந்த வசனங்கள் எல்லாமே வார்த்தைகள் மாத்திரம் நடந்த ஒரு வரலாறு. இது இன்னைக்கு வரைக்கும் நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம். நம்மளோட வாழ்க்கையில கூட கடலை போல பிரச்சனைகள் இருக்கலாம், மலைகளை போல குன்றுகளை போல போர் போ பிரச்சனைகள் இருக்கலாம். அதுல தேவன் மகத்துவம் உள்ளவராக இருக்கிறார். என்ன, என்ன இருக்காருங்க? அவர் மகத்துவம் உள்ளவராக இருக்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறார் இருக்கிறார். நம்மளை நம்ம வணங்குற தெய்வம் சாதாரண ஒரு தெய்வம் அல்ல, அண்ட சராசரங்களை ஆள்கிற தெய்வம், காற்றும் கடலை அகற்றின தெய்வம். அவர்னால முடியாத ஒண்ணுமே இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்ததெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கணும். நம்மளோட வாழ்க்கையிலும் ஆண்டவர் பாருங்க செய்வார். அந்த ஏழாம் வசனம் வாசிங்க.
பூமியே, நீ ஆண்டவருக்கு முன்பாகவும் யாக்கோபுடைய தேவனுக்கு முன்பாகவும் அதிரு.
பூமியே ஆண்டவருக்கு முன்னாடி என்னங்க அது தே அந்த பூமி கூட அவருக்கு முன்னாடிங்க அதிர்ச்சி. இன்னைக்கு இயற்கை சீற்றங்களை பார்க்கும்போது நிலநடுக்கம் வருது. இதெல்லாம் யார் அனுப்புறா? இன்னைக்கு அது தானா நடக்கிறது இல்லை. தேவனுடைய இயற்கை சீற்றங்களை என்ன பண்றாரு? ஒரு சில நேரங்கள்ல அவரே அனுப்புறார். தேவனுடைய அடையாளங்களா ஒரு அடையாளமா வாழ்ந்த வரைக்குண்டான அடையாளமா இன்னைக்கு இருக்குது. சென்னையில் நடந்த ஒரு காரியம், சுனாமி வரும்போது மூணாவது மாடியில ஒரு சகோதரி முழங்கால் போட்டு ஜெபிச்சுட்டு இருந்தாங்க. எல்லா பகுதியிலும் சுனாமியில பாதிக்கப்பட்டு அழிஞ்சிச்சு. ஆனா அந்த சகோதரியுடைய ஜெபத்தினால தண்ணீர் மேல் மேலடுக்கு போக முடியல. ஏன்னா தேவன் அந்த கடலை கூட கர்த்தர் கட்டளையிட்டு வச்சிருந்தார். அந்த அம்மா சொல்றாங்க, கீழே ரெண்டாவது மாடிக்கு தண்ணி வந்துருச்சு, ஆனா மூணாவது மாடிக்கு தண்ணி வரும் நல்லா பயந்து சொன்னாங்க. ஆனா அந்த சகோதரி கர்த்தர் பாதுகாத்தார். பூமிக்கும் இயற்கைக்கும் கட்டளையிடுகிற ஆண்டவர். அதனால அவங்க வாழ்க்கையில இயற்கைகளை பார்த்து இயற்கையில செய்யற அந்த ஒரு சில காரியத்தை பார்க்கும்போது நமக்கு நடுக்கமாகுது இல்லைங்களா? ஒரு காத்து பலமா அடிச்சா நமக்கு என்ன வருதுங்க? வண்டியில போகும்போது எனக்கு காத்துனா உயரமா எனக்கு ரொம்ப பயம், எனக்கு ஹைட் ஏறினா ரொம்ப பயம், எனக்கு இந்த மேல இருந்தா காத்து பயமா இருக்கு இல்லைங்களா? ஒரு சிலருக்கு பயமா இருக்கு, எனக்கு அந்த பயம் இருக்குது, உங்களுக்கு அந்த பயமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இயற்கைகளை பார்க்கும்போது ஒரு சில அசைவுகளை பார்க்கும்போது ரொம்ப பயமாகுது இல்லைங்களா? ஆனா அந்த இயற்கைகளை அசைக்கிற ஒரு சர்வ வல்லமுள்ள தெய்வம், சரிங்களா? அதனால அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறோம். அதனால வருஷ கடைசிக்கு வந்துட்டோம். இந்த இயற்கைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னும் அசைப்பாங்கன்னு நினைச்சுக்கிறேன். அடுத்து எட்டாம் வசனம் வாசிங்க.
அவர் கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார்.
ஆண்டவர் எல்லாத்தையும் எப்படி வேணா மாத்துவார். அவர்னால எல்லாம் முடியும். அவரால் முடியாத ஒண்ணுமே இல்லை. அவர்னால முடியாததா இருக்குங்களா?
ஆமென்.
அவர்னால முடியாத ஒண்ணுமே இல்லை. அவர் சகலத்தையும் மாற்றுகிற தெய்வம். உங்க வாழ்க்கையில இந்த சங்கீத பக்கத்தில் சொல்லுகிற தாவீது எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் செய்த நன்மையெல்லாம் நினைச்சு பார்த்து ஆராதிச்சாரோ, அதை போல நீங்களும் தேவன் செய்த நன்மைகளை, தேவன் செய்த உங்க வாழ்க்கையில செய்த நன்மைகளை ஒவ்வொரு நாளும் நினைச்ச பண்ணுங்க, அவரை துதிங்க. ஏதோ சிலுவையில பரிதாபமா தொங்கிட்டு இருந்த தெய்வம் நம்ம ஆராதிக்கலீங்க. நம்மளோட தெய்வம் சக யெகோவா ராஃபா, யெகோவா சம்மா, அவர் எதையும் மாற்றுகிற தெய்வம். எப்படி வேணா எதை வேணா மாற்றுவார். அவரால் முடியாத ஒண்ணுமே இல்லை. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறார். நான் இந்த சங்கீத தியானம் தியானம் பண்ணும்போது ஃபுல்லாமே நான் என்ன என்ன தியானிச்சேன்னா, அவர் மகத்துவம் உள்ளவராக இருக்கிறங்கிறத மட்டும் நான் தியானிச்சேன். தாவீது அதைத்தான் தியானிச்சிருக்கிறார். அதான் சொல்றேன் உங்களுக்கு, நம்மளோட ஆண்டவர் ஆராதிக்கிற தெய்வம் யாருன்னு தாவீது தேவனை நல்லா அறிஞ்சிருந்தார். அதனாலதான் சொன்னார் ஆண்டவர், தாவீது தன் இதயத்துக்கு ஏற்றவனா இருந்தார். இன்னைக்கு நீங்களும் அவர் அவர் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம ஆராதிக்கிற தெய்வம் எப்படிப்பட்டவர் என்பதை முதலாவது நல்லா என்னங்க புரிஞ்சுக்கணும். முதலாவது பரிசுத்தம் உள்ளவர், அதுக்கடுத்து மகத்துவம் உள்ளவர். இயற்கைகளுக்கு அவரோட கட்டளை இல்லாம எதுவுமே நடக்காது. அப்போ இயற்கைகளை பார்த்து பயப்பட வேண்டாம். நிறைய பேர் இயற்கைகளை பார்த்து என்ன பண்ணுவாங்க? மழை பார்த்து பயப்படுவாங்க, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சில காரியத்தை பயப்படுவோம். அந்த கட்டளை கொடுக்கிற மகத்துவம் உள்ளவர், உங்க சூழ்நிலை மாற்றுகிற மகத்துவம் உள்ளவர். சரிங்களா? அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்குள்ள போகிறோம். உங்க வாழ்க்கையில கடலை போல சூழ்நிலை இருக்கலாம், மழைகளை போல பிரச்சனை இருக்கலாம். அதை மாற்றுகிற தெய்வம் மகத்துவம் உள்ளவராக இருக்கிறார். அழைத்தவர் உண்மை உள்ளவர். என்னென்ன சொன்னாரோ அதை செய்து முடிக்கிற தெய்வம். இந்த தாவீது தேவன் செய்த நன்மைகளை சொல்லி சொல்லி ஒவ்வொரு ஒரு நீங்க சங்கீதத்துல ஃபுல்லா ஒன்னாம் அதிகாரத்துல இருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா அவர் தியானம் பண்ணுறதெல்லாம் தேவனை நல்லா ஆராய்ந்திருந்தார். உங்களுக்கு தான் சொல்லுகிறேன், தேவன் நீங்க யார் என்பதை நல்லா ஆராய்ந்து கொள்ளுங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிற நம்ம ஆண்டவர். சரிங்களா? அதனால நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே இயற்கை இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறவர். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நடந்து போயிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒருனா இந்த பூமி பாருங்க, பூமிக்கு எவ்வளவு வல்லமை இருக்குது, தண்ணீர் பாருங்க எவ்வளவு வல்லமை இருக்குது, தண்ணீர் அப்படியே அமுத்தி சொல்லுவாங்க. இல்லைங்க, இந்த தண்ணீருக்கு வல்லமை இல்லை, தண்ணீர் உண்டாக்குனவருக்கு வல்லமை.
ஆமென்.
அந்த மலைகளுக்கு வல்லமை இல்லை, இந்த மலைகளை உண்டாக்குன தெய்வத்துக்கு வல்லமை இருக்கு. அப்படிப்பட்ட தெய்வத்தை ஆராதிக்கிறோம். அதனால உங்க வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போற உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட மகத்துவ தெய்வத்தை ஆராதிக்கிற நான் நான் ஆராதிக்கிற தெய்வம் சர்வ வல்லமுள்ள தெய்வம் அப்படிங்கிறத மாத்திரம் உங்க மனசுல ஆழமா பதிச்சுக்குங்க.
ஆமென்.
பதிச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, இந்த சூழ்நிலை பூமியில இருக்கிற பிரச்சனை எல்லாம் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும். ஆனா சொல்ல உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனாலும் என்னங்க திடன் கொள்ளுங்க. உலகத்துல சாகிற வரைக்கும் தலையில பேன், தலையில முடியிற வரைக்கும் பேன் இருக்கும். அது மாதிரி இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனா அதுல தேவன் மகத்துவம் உள்ளவரா அதிசயங்களை செய்கிறவர்களோடு இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த அற்புதத்தால நீங்க யாத்திராகம புஸ்தகத்தை ஃபுல்லா நீங்க வாசித்தீங்கன்னா நான் ஆச்சரியப்படுகிறேன், அவ்வளவு தேவன் செய்திருக்கிறார்.
இயற்கைக்கு அப்புறம் நீங்க இயேசப்பா இங்க இருக்கிறாரா இல்லைங்களா? இங்க இருக்கிறாரு. ஆனா நம்ம கண்ணுல பார்க்கல. ஆனா இஸ்ரவேல் ஜனங்க முன்னாடி அவர் என்ன பண்ணாரு? மேகஸ்தம்பமா அக்னி ஸ்தம்பமா என்ன பண்ணாரு? முன்னும் பின்னும் காவல் கொண்டு வச்சிருந்தாரு. அது சாதாரண காரியம். அதை பார்த்துமே ஜனங்கள் என்ன பண்ணாங்க? முறுமுறுத்தாங்க. இன்னைக்கு நம்மளும் ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில நேரங்கள்ல ஆண்டவரே ஏன் என் வாழ்க்கையில அனுமதிச்சீங்க, நான் உங்களை தான் நேசிக்கிறேன், உங்களை தான் பின்பற்றுவேன், ஏன் வாழ்க்கையில எதுன்னு நீங்க கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கலாம். தயவு செஞ்சு கேள்வி கேட்காதீங்க. உங்களை நடத்துகிறவர் சரியா நடத்துவார். அவருக்கு தெரியாம ஒரு முடி கூட கீழே விழுகாது. நமக்கு தெரியாம கூட முடி கீழே விழுந்துரும். ஆனா அவருக்கு தெரியாம ஒரு தலை முடி கூட கீழே விழாது விழாது. அதனால நீங்க சொல்ல வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, என் ஆண்டவர் நான் ஆராதிக்கிற தெய்வம் மகத்துவம் உள்ளவர். அவர் சித்தம் இல்லாதபடி என் வாழ்க்கையில ஒன்றும் சம்பவிப்பதில்லை. அவர் சித்தம் இல்லாதபடி என் வாழ்க்கையில ஒன்று வருவதில்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்னை கொண்டு போக போறீங்க. இந்த சங்கீதக்காரன் தேவ தாவீது எப்படி தேவனை ஆராதிச்சாரோ அதை போல ஒவ்வொரு நாளும் துதி எடுங்க. தேவன் செய்த நன்மைகளை சொல்லி பாருங்க. நான் எப்பவுமே கஷ்டப்படுற நேரத்துல கஷ்டத்தை யோசிக்க மாட்டேன். தேவன் செய்த நன்மைகளை சொல்லுவேன். ஆண்டவரே என் வாழ்க்கையில செஞ்சீங்களே. நீங்க யோசித்து பாருங்க, ஆண்டவர் நன்மை செய்யாம இருக்கிறாரா? நம்ம உட்கார்ந்து இருக்கோம்னா எத்தனையோ நன்மைகள் செஞ்சிருக்கிறார், மில்லியன் கணக்கா செஞ்சிருக்கிறார். ஏன்னா நம்ம வயிற்றுல உருவாகும் போதே சாதாரணமா உருவாகல. எத்தனையோ முன்னூறு எத்தனையோ கோடிக்கணக்கான அணுக்கள்ல நம்மள ஆண்டு உயிரோடு நீ கொண்டு வந்து நிறுத்திருக்கிறார். நான் நிக்கிறேன்னா என் தாயின் வயிற்றுகள்ல எலும்புகள் வரும்போது அவருடைய கண்கள் கண்டுச்சு, உங்களை கண்டுச்சு. அப்படிப்பட்ட மகத்தை தான் தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம். சரிங்களா? நம்ம ஆராதிக்கிற தெய்வம் நமக்கு நல்லா தெரியணும். அதான் விஷயம். தாவீது நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தார். அதனால நீங்களும் நம்ம ஆராதிக்கிற தெய்வம் எப்படிப்பட்ட தெய்வம் அப்படிங்கிற விஷயத்தை என்ன பண்ணுங்க, தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, இந்த சங்கீதக்காரன் தாவீது சொன்னது போல நாங்களும் சொல்கிறோம், நீ மகத்துவம் உள்ளவரும் மாட்சி உள்ளவராக இருக்கிறீர். ஆண்டவரே, உங்களோட நன்மை கிருபை எல்லாம் எங்களோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரட்டும். அதே வேளையில இந்த தாவீது எப்படி உங்களை குறித்து நல்லா அறிஞ்சிருந்தாரோ அதை எங்களுக்குள்ளாக ஆழமா பதிக்க கிருபை செய்யுங்க. இயற்கைகளை பார்த்து நாங்க பயப்படக்கூடாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை பார்த்து, இயற்கையில நடக்கிறத பார்த்து பயப்படக்கூடாது. இந்த சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தை பார்த்து நாங்க பயத்தோடு நடுக்கத்தோடு தொழுது கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. தாவீது உங்களை அறிஞ்சிருந்த அறிவை எங்களுக்கு தாங்கப்பா. உங்களோட நன்மையினால் எங்களை முடிசூட்டுங்க. பெரிய பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் நாங்கள் ஜெபித்து பெற்றுக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென்.